ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து சாதாரணமான தண்ணீரை திராட்சரசமாக மாற்றினது இன்றைக்கு எவ்வளவு பெரிய மகிமையான காரியம். இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையிலும் சாதாரணமான நிலைகளில் இருக்கிற நம்முடைய நிலைகளிலிருந்து தேவன் அதை அற்புதங்களாக மாற்றுவார், அதிசயப்படுகிற அளவுல மாற்றுவார், எல்லாரும் பார்த்து ஆச்சரியப்படுகிற அளவுல மாற்றுவார். ஆமென், அல்லேலூயா. எல்லாரும் முதல்ல நல்ல ரசத்தை கொடுத்து எல்லாம் திருப்தி அடைந்த பின்பு ரெண்டாவது கொடுத்தாங்கன்னா அது குவாலிட்டி குறைவா இருக்கும், அது டேஸ்ட் குறைவா இருக்கும். ஆனா அவர் பாருங்க, வேதம் சொல்லுது, நீரோ நல்ல ரசத்தை இதுவரைக்கும் வைத்திருந்தீங்க. உங்களுக்காக எனக்காக என் அன்பு தகப்பன் இதுவரைக்கும் ஒரு நல்ல ரசத்தை வைத்திருக்கிறார், நல்ல எதிர்காலத்தை வைத்திருக்கிறார், நல்ல வாழ்க்கையை வைத்திருக்கிறார், நல்ல உங்களுடைய திட்டங்களை வைத்திருக்கிறார், நல்ல காரியங்களை உங்களோட வாழ்க்கையில கர்த்தர் செய்யும்படிக்கு வைத்திருக்கிறார். நீங்க நினைக்கலாம் அவ்வளவுதான், ஒரு குறிப்பிட்ட காலத்தோட, குறிப்பிட்ட வயதோட, குறிப்பிட்ட சூழ்நிலையோட அது முடிந்து போய்விட்டது என்று நீங்க நினைக்கிறீங்க. இல்ல, அந்த சொல்றாரு, இதுவரைக்கும் வைத்திருந்தவர் இனிமேலும் உங்க வாழ்க்கையிலும் தேவன் இதை செய்ய வல்லவருங்க. நல்ல ரசம் எப்படி அது இதுவரைக்கும் அவர் வைத்திருந்தாரோ அதே போல உங்களுடைய என்னோட வாழ்க்கையில ஒரு நாள் நீங்க சொல்ல போறீங்க, நான் நினைச்சதெல்லாம் அவ்வளவுதான் முடிஞ்சு போச்சுன்னு நினைச்சேன், ஆனா இன்றைக்கு என் ஆண்டவர் என்னோட வாழ்க்கையில செய்த அற்புதத்தை நினைச்சு பார்க்க முடியாத அளவுக்கு, நினைத்து கூட பார்க்க முடியாத அளவுக்கு என் தேவன் செய்திருக்கிறார் என்று சொல்லி நீங்க ஆச்சரியப்படுகிற விதத்துல கர்த்தர் செய்ய போறாருங்க.